இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கட்டடத்தை காட்டு, அப்படியே காட்டு. இது மாதிரி கட்டடத்தில் இந்த பெண் குட்டியை கொண்டு வந்து, பெண் குட்டிங்கிறனால யாரோ தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க. ஒத்த குட்டியை சாயந்தரம் ஆறு மணிலேருந்து சவுண்டு கேட்டே இருந்திருக்குது. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். பன்னெண்டு மணிக்கு பையன் வந்துட்டு எங்கேயோ சவுண்டு கேட்குதுன்னா இந்த கட்டடத்துக்குள்ளே இருக்கிறது எப்படி தெரியும்? வெளியே இருந்திருந்தா கூட ஓடி வரும், பார்த்துருக்கலாம். கட்டடத்துக்குள்ளே இருக்க பார்த்து பையன் செவுரு நைட்டு சொன்ன என்ன ஏற்பட்டாலும் பரவாயில்ல போய் எடுத்து க்ளீன் பண்ணி பால் கொடுத்து கொடுத்து அதை சாப்பிட வச்சுட்டு கேஜுக்குள்ளே தூக்கி போடுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் கூப்பிட்டு செவரு எட்டி குதிச்சிருக்கான். நைட்டு எட்டி குதிச்சு அந்த புதருக்குள்ளே என்ன கடிச்சாலும் தெரியாது. இங்கே பக்கத்தில் ஒருத்தர் அந்த குட்டிக்கு பால் வைக்க வந்திருக்காரு. அவரோட சேர்ந்து லைட் டார்ச் லைட் அடிச்சுட்டே போய் இந்த குட்டியை உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து நைட்டு ஃபுல்லாக பால் கொடுத்து பராமரிச்சிருந்தான். நான் இப்போ தான் வந்தேன். வந்தால் உடம்புல அங்கங்கே புண்ணு இருக்குது, பூச்சி இருந்தது. அதனால் அதுக்கு டாகு ஷாம்பை போட்டு குளிக்க வச்சுட்டு கொஞ்சம் வெயிலில் காட்டலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தப்பை செய்கிறவங்கள என்ன, இந்த பாவத்தை செய்கிறவங்களை எப்படி மன்னிக்கலாம் சொல்லுங்கள்? எவ்வளோ கேடுகட்ட சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறான் பாருங்க. இது என்ன பாவம் பண்ண சொன்னால் தாய்கிட்டே விட்டுருக்கணும் இல்லையா? இது பாதுகா அதை விட்டுட்டு இதை கொண்டு போய் இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் என்ன ஒரு மனித பிறவிகள் வாழக்கூடிய சமுதாயத்தில் இருக்குன்னு பாருங்க. கேடுகட்ட மனித மிருகங்கள் வாழ்கிற சமுதாயத்தில் இருக்கோம். கண்டிப்பாக இது கவர்மெண்ட் தக்க நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பாக இணைப்பில் இணைந்திருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.